மாமா, மாமோய்.
யாரு யாரு?
ஐயோ, பேசாம ரப்பணி, யார் ஆம்பளைங்க வந்திருக்காங்க?
என்னப்பா என்ன ஆம்பளைனா என்ன? ஆம்பளைய ஒரு பொம்பளை யாருன்னு கேட்கப்படாதா? என்ன தலையா போயிடும்.
டேய் பவளமலை, என்ற மாமனை கூப்பிட்டா பொம்பளை சத்தம் கேக்குது.
ஆமா தம்பி, இதுக்கு முந்தைய எங்கேயோ இந்த சத்தத்தை கேட்ட மாதிரி இருக்கு.
இவன் ஆறா இவன். அட எல்லா பொம்பளை சத்தமும் ஒரே மாதிரி தாண்டா இருக்கும்.
அம்மணி, நான் போயிட்டு வர்றேன், நீ மாட்டுக்கு தவிட வை, கோழிக்கு தீனியை போடு, ஆட்டெல்லாம் புடிச்சுக்கிட்டு நான் வர்றேன்.
சரிப்பா.
மாமோய். டேய் பவளமலை, நீ கூப்பிடுற.
மாமா.
டேய் இவன் ஆறா கேனா, நீயும் மாமாங்கிற ஐயான்னு கூப்பிடுற.
ஐயா
அடடே வா அப்புறம் பக்கத்து கிராமத்தை இருந்துகிட்டு இந்த பக்கமே வர மாட்டேங்கிறீங்க. குந்துங்க அப்புறம் இப்படி குந்துங்க அப்புறம் அத்தி பூத்த மாதிரி வந்திருக்கீங்களே.
இருக்குங்க இருக்கன். ஆமாங்க
அம்மா சௌக்கியமா இருக்காங்களா? அப்புறம் ஏதாவது தாவத்துக்கு சாப்பிடுறீங்களா?
இருக்காங்க.
அப்புறம்
வேண்டாம், நம்ம கிட்ட ஒரு அவசர சோழியா வந்தனுங்க.
என்னங்க தம்பி,
என்ற கூட பிறந்த பட்டணத்துல படிச்சு போட்டு ரயில்ல வருதுங்க. அதை ஸ்டேஷனுக்கு போய் கூட்டிட்டு வரதுக்கு நம்ம கிட்ட வில்லு வண்டி இரவல் வாங்கிட்டு போலான்னு வந்தனுங்க.
உனக்கு இல்லாத வண்டியா அப்புறம் எடுத்துக்கிட்டு போ.
வரணுங்க.
நம்ம வீட்டு காளைய பூட்டிக்கிட்டு போறதானே.
இல்லைங்க, என்ற காலை இருக்குதுங்க, வண்டி போதுங்க, வரணுங்க.
வா அப்புறம்.
அட இவன் ஆறா இவன். அட மாமன்கிட்ட சொல்லி போட்டு வா.
வரேன்.
கூட பிறந்தவனை காப்பாத்துறதுக்கு செங்கோடனை போல ஒரு பையன் இந்த கிராமத்துல பிறக்க முடியாது.
ஏனுங்க அப்பனே, காளை மாட்ட வேண்டான்னு சொல்லி போட்டீங்க. இந்த கணத்தை சுமந்து யாரு இழுக்கிறது?
இவன் ஆறா மடையா, என்ற வீட்டு சோத்தை குக்கிக்கிட்டு மாடு மாதிரி தின்னு போட்டு இழுக்கிறதுக்கு என்னடா இழுறா.
பாரம் தாங்குது.
வாரம் தாங்குதா சாப்பாட்டுறாமா இழுறா.
என்னப்பா யார் வந்தது? என்ன சமாச்சாரம்?
அட என்ன மணி, பெரிய வாயாடி பொண்ணா இருக்கிய.
என்னப்பா நீங்களே எப்படி சொல்றீங்க?
சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மணி.
ஆமா, யார் வந்தது?
பக்கத்து கிராமம் செங்கோடன்.
எதுக்கு வந்தாங்க?
நம்ம வில்லு வண்டி இரவல் வேணும்னு கேட்டான், எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லிவிட்டேன்.
கொடுத்துட்டீங்களா? ஐயோ என்னப்பா நீங்க வண்டியில உட்கார தெரியாதவங்களுக்கு எல்லாம் வண்டி கொண்டு போய் இரவல் கொடுக்குறீங்க.
அட என்ன மணின்னு எல்லாரும் இப்படி எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு, அவன் இதுவரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த பொருளும் வேணும்னு கேட்டதில்ல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். அது நம்ம சொந்தக்கார பையன்.
ஆமா சொந்தக்காரன் எல்லாம் நல்லா இருந்தா தான். நீங்க வாங்கப்பா கஞ்சி குடிப்பீங்க.
ஏய் பவளமலை, என்ற ரயில இன்னும் காணோம்.
வந்துடும் தம்பி.
என்று பிறந்தவ ரயில்ல சிக்கி சிக்கி சிக்கிட்டு வர போறாரு.
ஆமா ஆமா ஆமா.
என்னங்க வண்டி வர ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்குதுங்களே.
இங்க வாயா, ஸ்டேஷன்ல வந்து ஏன் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற? யாராவது புடிச்சுக்கிட்டு போயிட போறாங்க. நல்ல நாள் பொழுதும். காடு வெட்டி அந்த செங்கோடம்பை எங்கெங்கய்யா வந்தா?
நான் போய் கேட்டுட்டு வரட்டுங்களா?
உத வேணுமா? பேசாம இங்கேயே நில்லு.
ஏய், என்றா பண்ணையார் வீட்டு பசங்கள்லாம் நின்னுகிட்டு இருக்கானுங்க.
ரயில் வண்டியை வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க தம்பி.
விஷயம் புரிஞ்சு போச்சுடோ. என்ன அந்த பண்ணையார் மாவன் இருக்கான்ல, அவனும் பட்டணத்துல படிச்சு போட்டு வர்றான் போல இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்,
என்னங்க என்னங்க பேசட்டுங்களா?
பேசி தொலையா, என்ன சமாச்சாரம்?
ஒருவேளை செங்கோடன் தங்கச்சியும் பட்டணத்துல இருந்து வருதோ என்னமோ.
அதுக்கு மேல பேச்ச நவுட்டா
நவுட்டலை.
மணி அடிச்சு போட்டாங்க, சத்தம் போடாத புடிச்சுட்டு போயிடுவாங்க.
அதோ ரயில் வருது, ரயில் ரயில் வருதுங்க, ரயில் ரயில் வருது, ரயில்.
எங்க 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 எங்க
போங்கடா, போய் வண்டியில இருக்கிற மாலையெல்லாம் போட்டு போங்க.
போங்கடா போங்கடா போங்க.
தங்கம், ஒன்றரை ஒரு சமாச்சாரம் கேட்கணும்.
என்னண்ணா?
ஆமா, ரயில்ல. சரி, அப்புறம் கேட்கறேன், ஏறு.
அண்ணா, கிராமத்தை எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு, நடந்து பேசிக்கிட்டே போலாம்.
சரி சரி, டேய் ஓட்டுறா வண்டிய.
சரிங்க.
டேய் நெல்லு. அட படிச்ச பயல, நான் ஸ்டேஷனுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தேன்.
இப்ப என்னப்பா குடிமுழுக போச்சு?
குடிமொழி போச்சு நான் கேக்குறேன்.
What is wrong with you daddy?
யோ, என்னய்யா தாடிகிடின்னு பேசுறான்?
உங்களுக்கு என்ன கோளாறு அப்பா அப்படின்னு இங்கிலீஷ்ல கேக்குறாரு.
கோளாறுன்னு இங்கிலீஷ்ல கேக்குறானா? இங்க பேச சந்தர்ப்பம் இல்ல, வீட்டுல போய் பேசிக்கலாம், நீ இங்கிலீஷ்லயே சொல்லு.
This is not the proper time to talk this matter அப்படின்னு தமிழ்ல சொல்றாரு.
அங்க என்னடா பார்வை?
அதோ பார், அந்த கிழக்கோடி காடு வரைக்கும் வெள்ளரிக்காய் போட்டிருக்கேன். பவளமல, நீ போட, நான் வர்றேன்.
ஏனுங்க ஆகட்டுமுங்க.
அம்னி, ஒன்றகிட்ட ஒரு சமாச்சாரம் கேட்கணும்.
என்னண்ணா,
ஆமா, நான் டேசனுக்கு எவ்வளவு சந்தோஷமா வந்தேன், இப்ப என்ற மனசு எவ்வளவு கொதிச்சு போயிருக்கு தெரியுமா?
என்ன விஷயம்னா?
நீயே அந்த பண்ணையார் மவனோட ஒரே பொட்டியில வரலாமா? அவன் கூட பேசலாமா? அவனை பார்க்கலாமா? நீ என்னதான் அவன் நமக்கு மாம மவனா இருந்தாலும் நமக்கு விரோதி இல்ல. எனக்கு உள்ள மான மறுவாதியில உனக்கு பங்கு இல்ல.
அண்ணா அண்ணா, விவரம் தெரியாம கோவிச்சுக்காதீங்க. உங்க தங்கச்சி அப்படியெல்லாம் நடக்கவே மாட்டா. நடந்த சங்கதியை கேளுங்க. மெட்ராஸ்ல இருந்து நம்ம ஊருக்கு வர்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு டிக்கெட் ரிசர்வ் பண்ண சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம ஊருக்கு வர்றதுக்கு ரயில்ல ஒரு இடம் நிர்ணயிக்க சொல்லியிருந்தேன். அதே போட்டியில பண்ணையார் மகனும் இருந்தாரு. வண்டி புறப்படுற நேரம் நான் என்னன்னா செய்யறது, நானும் அதுலயே வந்துட்டேன். ஆனா பண்ணையார் மகன் கிட்ட நான் பேசவே இல்லை, அவர் முகத்தை நான் பார்க்கவே இல்லை. உங்க எண்ணத்துக்கு மாறா நான் நடக்கவே இல்லைன்னா.
உண்மையாவா?
அம்மணி,
உங்க தங்கச்சி நான் போய் சொல்லுவேனா? உங்களுக்கு விரோதினா எனக்கும் விரோதி தானண்ணா.
ஐ, அதுதானே பார்த்தேன், செங்கோட தங்கச்சியா கொக்காண்ட.
அண்ணா, கோபத்துல உங்க கண்ணு செவந்து போயிடுச்சு, அதனால இந்த கண்ணாடியை போட்டுங்க, குளிர்ச்சியா இருக்கும்.
ஐயோ, சுடும் சுடும், எனக்கு வேணாம்.
இல்லண்ணா குளிர்ச்சியா இருக்கும், போட்டுங்க.
என்ன உள்ள பச்சை பசேர்னு இருக்கு, என்ன காடெல்லாம் பாரு, ஒரே பச்சை பசேர்னு இருக்கு.
போட்டுக்கங்க அண்ணா, இன்னும் நல்லா இருக்கும். ஐயோ அப்படி இல்ல, திருப்பி போடுங்க அண்ணா.
ஐயோ, சில்லுங்குது, குழுவுறது, வேண்டாம் வேண்டாம்.
அண்ணா இந்தாங்க சாக்லேட் சாப்பிடுங்க. ஐயோ காகிதத்தோட சாப்பிடக்கூடாதுண்ணா, காகிதம் எடுத்துட்டு சாப்பிடுங்க.
காகிதமா? என்ன மிட்டாய் இது?
ஆரஞ்சு மிட்டாய்.
ஆரஞ்சு மிட்டாயா? என்ன உள்ள காகிதத்துல சுத்தி இருக்கான்? சமைச்சு திங்கணுமா?
என்னண்ணா
கருப்புட்டி கருப்புட்டி மிட்டாய் உள்ள இன்னும் மிட்டாய் வச்சிருக்கியா?
இன்னும் நிறைய வச்சிருக்கேன், வீட்டுல போய் தர்றேன், வாங்க.
அம்மா, அம்மா,
என்னப்பா
அம்மணி என்ற எத்தனை பாச பேசி காட்டுச்சு தெரியுங்களா? அட சாமி, ரொம்ப படிச்சிருக்குதுங்கோ.
கண்ணு தங்கம், உங்க அண்ணன் என்ன நிறைவேறிட்டுதம்மா. அவன் பேச்சு மூச்சு எல்லாம் உன்னை பத்தி தான். தங்கச்சி படிப்பு முடிச்சுட்டு வரணும், தங்கம் நல்லபடியா வரணும். அப்பா அப்பா அதை ஏன் கேக்குற?
அம்மா, எனக்கு அண்ணன் கிடைச்ச மாதிரி உலகத்துல ஒருத்தருக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா, என்னடா அது?
ஏம்மா, நம்ம கிராமத்துல எம்புட்டு பொம்பளைங்க இருக்காங்க. எந்த பொம்பளைக்காவது ஒரு தலையில ரெண்டு சடை போடணும்னு ரோசனை வந்துச்சா?
நம்ம கிராமத்துக்கு கலைக்கோட்டரே வந்தாலும் சரிங்க, நின்னு கோண இடத்துல பேசுறதுக்கு நம்ம சின்ன பொண்ணு ஒண்டிக்கு தானுங்க தெரியும்.
ஏமா ஏமா, அம்மணி கையில வச்சிருக்குதுல்ல இந்த கண்ணு கண்ணாடி, அதை நான் போட்டு பார்த்துருங்க, பச்சை பசேல்னு குளு குளுங்குதுங்க.
அம்மா, இந்த மாதிரி அண்ணன் பேசுறத கேட்கணும் கேட்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தம்மா.
என் ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்து ஊரே திருஷ்டி வச்சிடும்.
இதை விட ஒரு பெரிய செய்தி நடந்துங்க, உங்களுக்கு தெரியுங்களா?
என்னடா அது?
தேசனை விட்டு நம்ம சின்ன பொண்ணு வரும்போது.
ஏன்பா என்ன நடந்தது?
ஒண்ணு இல்லை
தம்பி, சொல்லிட்டுங்களா?
சும்மா கேன,
நீங்க சும்மா இருங்க.
விஷயத்த சொல்லேன்பா.
ஏமா, தேசனை விட்டு சின்ன பொண்ணும் தம்பியும் வரும்போது நம்ம ஊருக்காரங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுங்களா?
என்ன பேசிக்கிட்டாங்க?
பாத்தியாப்பா, பாடுபட்டு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அண்ணன், பட்டணத்திலிருந்து படிச்சுட்டு வந்த ஒரு தங்கச்சி, இவங்க ரெண்டு பேரையும் பெத்த அங்கம்மா தான் மக்களை பெத்த மவராசின்னு உங்களை ஒசத்தியா பேசிக்கிறாங்கம்மா.
எல்லாம் என் பையனுடைய புத்திசாலித்தனம் தான். என்ன செய்யறது, இதெல்லாம் பாக்குறதுக்கு இவங்க அப்பாவுக்கு கொடுத்து வைக்கல. வீடு நிறைஞ்சிருக்கிற இந்த நேரத்துல அவரும் இங்க இருந்தா எனக்கு எவ்வளவு நிம்மதியா இருந்திருக்கும்.
அம்மா, அம்மா அழுவாதீங்கம்மா, நான் எதை வேணாலும் பொறுத்துக்குவனுங்க. நீங்க அழுவுறதையோ மனசுக்கு சங்கடப்படுறதையோ என்னால பார்க்க முடியாது.
இல்லடா கண்ணு, நான் அழுவலடா சாமி, நான் அழுவல.
ஐயா எங்க தானுங்க போனாரு?
எங்கே போனாலும் அந்த கடவுளுக்கு தான் தெரியும்பா, அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
அம்மா, அப்பா உயிரோட இருந்தா எப்படியாவது நம்ம வந்து பார்க்கணுங்கிற ஆசை இருக்காதாம்மா?
அதுதாம்மா எனக்கே புரியல. ராவோட ராவா வீட்டை விட்டு போனவர் எங்கேயாவது இருக்கிறாரோ இல்ல உசுரா மாச்சுக்கிட்டாரோ?
அம்மா, சின்ன பொண்ணு இன்னைக்குதான் பட்டணத்திலிருந்து வந்திருக்குது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத விட்டுவிட்டு இந்த நேரத்துல ஏமா அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கணும்?
அம்னி பாத்தியா, ஐயன் ஊரை விட்டு போனதுக்கும் அம்மா இப்படி அடிக்கடி புலம்புறதுக்கு காரணம் யாரு புரியுதா? அந்த பண்ணையார் தான். அத ஒன்ற மனசுல போட்டு வச்சுக்க மறந்து போடாது.
நம்ம ஆம்பளை தைரியம் இல்லாம ஊரை விட்டு போனது அடுத்தவங்களை எதுக்குப்பா அனாவசியமா பேசணும்? சரி, இப்ப எதுக்கு அந்த பேச்சு? வாங்க சாப்பாடு போலாம்.
பவளமல்ல, அந்த படுக்கை அவரு
என்று அடப்பம் மாதிரி போட்டு அவுத்து தொலை. அவக்கு தெரியல. என்ன மணி பிளீட்ட போட்டு கட்டி வச்சு போட்ட எப்படி அவுக்குறது?
அப்படி இல்லண்ணா.
அட கூச்சி இருக்கா? நான் நினைச்சது இல்ல. என்ன மணி, அட ஆம்பளை போட்டுக்கிற கால் சிராயெல்லாம் நீ வச்சிருக்க.
பட்டத்துல படிக்க போகும்போது பொண்ணு ஆம்பளை உடுப்பு போட்டுக்குமா?
பவளமலை, நீ பேசாம இரு. அண்ணே,
என்ன மணி?
நான் ஒண்ணும் வரல. எனக்குன்னு கம்பார்ட்மெண்ட்ல தனியா ஒரு சீட் ரிசர்வ் பண்ணிட்டு தான் வந்தேன்.
என்ன சொல்ற? தமிழ்லயும் சொல்லுவார் கேளுங்க.
அப்பா, எனக்குன்னு தனியா ஒரு இடத்தை நிர்ணயம் பண்ணிட்டு தான் வந்தேன். வண்டி புறப்படுற சமயம் அந்த பெண்ணுக்கு இடம் கிடைக்கல போல் இருக்கு. பாவம், வந்து நம்ம வண்டியிலே உட்கார்ந்து எடுப்பு. வண்டியும் புறப்பட்டாச்சு. என்ன பண்ண முடியும்? கீழே பிடிச்சி தள்ளிட முடியுமா? வண்டி என்ன நம்ம பாட்டை வீட்டு சொத்தா?
அதுக்கு மேல பேச நவுட்டாது. உன்னை என்னையும் பத்தி பேசு, உங்க பாட்டனை பத்தி ஒரு பாயிண்ட் நீ பேசக்கூடாது.
என்னங்க, சின்ன ஐயா தான் அந்த பொண்ணோட சேர்ந்து நான் வரலேங்கிறாரே, அப்புறம் என்னத்துக்கு அந்த பேச்சு இழுக்கிறீங்க? எடுத்து தூர எறிங்க.
காடுவெட்டி எரிஞ்சிட்டய்யா.
சின்னையா, வெந்நீர் ஆறி போகுது, இந்தாங்க.
என்ன பிள்ளது, மத்தியான நேரத்துல வேப்ப குச்சியை கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு? நான் டெய்லி 2 டைம்ஸ் பிரஷ் பண்ணுவேன்னு பாபாய்க்கு தெரியுமில்ல.
என்ன ஐயா சொல்றான்?
தினமும் 2 தடவை பல்லு வளர்க்குவேங்கிறது பாவாய்க்கு தெரியுங்கிறார்.
மூளை இருக்கா?
எனக்கா?
உனக்கு தான் இல்லையே அவனுக்கு.
ஏனுங்க?
யோ, இந்த பைய படித்த முன்னம் தானே ஒரு நாளைக்கு 2 வேளை பல்லு என்னத்துக்கு யாகும்?
தேயும்.
அடச்சே.
பாவாய், how are you?
ஐயா என்ன வேணும்? என்ன
எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேனுங்க ஐயா.
வெளியே உன் ஆட்டம் பாட்டம் ஒரே கலையபுரமா இருந்தது.
ஐயா வாங்க ஐயா.
காடுவெட்டி, பாவாயி வேலைக்காரியா இருந்தாலும் நம்ம வீட்டுல புள்ள மாதிரி வளர்ந்துட்டான்.
ஆ ம்
இந்த பயலும் அவளை கண்டா கூட பிறந்த பிறப்பு மாதிரி வம்பு பேசிக்கிட்டே இருக்காய்யா.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா உண்மையா பாடுபடுறதுக்கு இன்னும் ஒருத்தி பிறக்கணும்.
ம்
இந்த மாதிரி உண்மையா பாடுபடுறவங்க கிடைக்கிறது ரொம்ப ரேரப்பா.
ஏறாவது கலப்பையாவது. என்னடா பயல நீ பேசுறத ஒண்ணுமே புரிஞ்சுக்கிற முடியல.
சாரி ஃபாதர், காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸோட மூவ் பண்ணும்போது சதா இங்கிலீஷ்லயே பேசுறதுனால அதே ஞாபகத்துல பேசிட்டேன்.
ஆஹா, ஏன் என்னதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க? கசகசன்னு இல்ல, கழட்டி போட்டு வெந்நீர்ல விழுந்து எந்திரி போ.
பாவாயி, பெட்ல இருந்து
என்னது
படுக்கையை விரிச்சு ஒரு வேஷ்டியும் துண்டும் எடுத்துட்டு வா.
சரியா?
ஏண்டா பயல ஒரு பேச்சு, பட்டணத்துல இந்நேரம் பள்ளிக்கூடத்துல இருப்பியா இல்ல படிச்சுக்கிட்டு இருப்பியா?
என்ன கேள்வியப்பா இது?
படிச்சவன் சொன்னியா, பதில் சொல்லு பாப்போம்.
சொல்லுங்க.
படிச்சுட்டு இருந்தா என்ன, பள்ளிக்கூடத்துல இருந்தா என்னப்பா?
கடுவட்டி படிச்சவன் ஜெயிச்சிட்டாயா? படிச்சவன் ஜெயிச்சுட்டான்.
ஐயா இது என்ன கூத்தா இருக்குது?
என்னது
சின்னையா படுக்கையில புடவை ரவிக்க மாதிரிலாம் இருக்குது.
உனக்கு வாங்கிட்டு வந்தானே என்னமோ?
இல்லையா, எல்லாம் பழச்சா இருக்குது.
பழசா?
ஆமா.
என்னடா அது?
சின்னையா காலேஜ் நாடகத்துல பொம்மை நாட்டி வேஷம் கட்டி இருப்பாரு.
ஐயோ ஐயோ, எல்லாரும் சேர்ந்து என்ன பைத்தியக்காரனாக்குறீங்களே.
என்னடா அது?
ஆளுக்கு ஒரு மாலையை கையில கொடுத்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்தீங்களே, புத்திசாலிங்க.
ஆமா, என்ன வேலை செஞ்சாங்க?
அவங்க செய்த வேலை இது. என் பேட்டை அங்க விட்டுட்டு இதுக்கு மேல சொல்லணுமா?
சொன்னா தானடா புரியும்.
அந்த பொண்ணு மேட்டை எங்க கொண்டு வந்துட்டாங்க.
எந்த பொண்ணு?
பேர் சொன்னதா கோச்சுப்பீங்களே. அதான் ரயில் என் கூட வரல.
பாவாயி, பாவாயி,
ஐயா வரப்பிள்ளையா விளையாடுறீங்களா?
நீ விளையாடுறான்னு கேக்குறேன்.
யோ, ஒன்னேறி எங்க போய் சொன்ன? நெல்லு நின்னியா?
நின்னுட்டேன்.
பாவாயி, இந்த படுக்கையை கொண்டு போய் தலையை சுத்தி அந்த பொண்ணு வீட்டுல போட்டுட்டு மரியாதையா பையன் படுக்கை வாங்கிட்டு வந்துச்சேன்.
ஐயா சரியா
ஓடு ஓடியா.
ஓடிட்டே.
திருட்டு பசங்க, அறிவு கட்ட பசங்க, யார் படுக்க என்ன படுக்க எந்த படுக்கன்னு விலாவரி தெரிஞ்சுக்கிட்டு தூக்கிட்டு போவானா குருட்டு பயலுக்கு.
இதே கேள்வி அவங்க உங்களை திருப்பி கேட்டா
போதும், அதுக்கு மேல பேச்ச நவுட்டாத.
எப்படி?
நவுட்டாத. என்ன?
நவுட்டல.